வணக்கம் வணக்கம் அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஜிடிஆர்பியுடைய வெயிட்டேஜ் மார்க்கை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபைனல் ஆன்சர் கீஸ் மற்றும் சிவி லிஸ்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க, இதை பற்றியும் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ முதுகலை பட்டதாரிகளுக்கான தேர்வு அறிவிப்பு எப்போ வெளியாகும் என்பதை பற்றியும் ஒரு முழுமையான தகவல் இந்த வீடியோவில் ரெடியாக இருக்குங்க. ஸோ யூஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸ் வந்து அதிகரிக்கப்படுமா இல்லையா அப்படின்ட்டு பல்வேறு தரப்பட்ட மக்கள் கேள்வி மேலே கேள்வி கேட்குறீங்க. ஒரே ஒரு விஷயந்தாங்க, யூஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸ் வந்து 100% அதிகரிக்கப்படும். இதில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாதுங்க. ஆனால் தேர்வு செய்யப்படும் முறையில் வெயிட்டேஜ் முறையை கொண்டு வராங்க. ஸோ அந்த வெயிட்டேஜ் முறையில் கால்குலேஷனை பொறுத்து உங்களுக்கு மதிப்பெண்கள் கூட்டப்படுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட்டேஜ் முறையை கொண்டு வந்ததுனால கூடுதலான மதிப்பெண்கள் வருமா அப்படின்னு பார்த்தாங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக வருமே தவிர பெரிய கூடுதல் வராதுங்க. ஸோ அதனால் யூஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸு கணிசமாக உயர்த்துவாங்க. காலி பணியிடங்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்டர் மார்க் நீங்கள் வாங்கியிருந்தால் கூட உங்களுக்கு நிச்சயமாக பணி வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். ஸோ ஒரு 70லேருந்து 75 வாங்கியிருப்பவங்க யூஜிடிஆர்பியில் சார் எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா இன்னும் ஆன்சர் கீஸ் வரல, ஃபைனலான ரிசல்ட்ஸ் எதுவுமே வரல. இந்த பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமாக யூஜிடிஆர்பியில் மதிப்பெண்கள் மாற்றப்படும், பணி வாய்ப்பு கிடைக்குங்க. ஸோ அடுத்து யூஜிடிஆர்பியில் கட் ஆஃப் வந்து என்ன சார் இருக்கும்? ஜென்ரலாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90க்கு மேலே இருந்தாலே போதும். ஸோ ஒரு பிசி எம்பி இந்த பிசி முஸ்லீம்னா ஒரு 85 இருந்தால் போதுங்க. ஸோ எம்பிசி மற்றும் டிஎன்சினா ஒரு 80 மார்க் இருந்தாலே போதுங்க. ஆல் அகாடமிக்கு இந்த கட் ஆஃப் இருந்தாலே போதும். ஸோ எஸ்சி எஸ்டி எஸ்டிஏ இந்த மாதிரி கேட்டகரியில் வரப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசிக்காக 75 to 80 இருந்தாலே ஹையஸ்ட் மதிப்பெண்கள்ங்க. ஸோ அதுக்கப்புறம் பிடபிள்யூடி எக்ஸ் சர்வீஸ்மேன் டிரான்ஸ்ஜெண்டர் டெஸ்டிடியூட்டாக வந்தால் ஜஸ்ட் நீங்கள் பாஸ் பண்ணாலே போதுங்க. யூஜிடிஆர்பி பணி வாய்ப்பு உறுதியாக கிடச்சிரும், கவலையே வேண்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஆண்டு பிஜிடிஆர்பியுடைய அறிவிப்பு இன்னும் சில தினங்களில் நமக்கு வெளியிட போகிறாங்க. ஸோ பிஜிடிஆர்பி முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான ஒரு அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்னும் சில தினங்களில் நமக்கு வெளியிட போகிறாங்க. டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.